அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறுதி நபித்துவம் எனக்கு சொந்தமானது என்பதாக கூறும் மிர்ஸா குலாம் அஹ்மது காதியானி. கண்ணியமானவர்களே, எந்த நபிமார்களுக்கும் வழங்கிடாத முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமே பிரத்யேகமாக வழங்கப்பட்ட ஒரு பொக்கிஷம், ஒரு கண்ணியத்திற்குத்தான் இறுதி நபித்துவம் என்பதாக சொல்லப்படும். தங்களின் இந்த சிறப்பு மிக்க இறுதி நபித்துவம் என்றால் என்ன என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீசுகளிலே இந்த உம்மத்தினர்களுக்கு தெளிவாக விவரித்து தந்திருக்கிறார்கள். அந்த வரிசையில் உள்ள ஒரு சில விஷயத்தை இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய புத்தகத்தில் கிதாபுல் மசாஜிதி வ மவாதிஉஸ் ஸலாஹ் என்கிற தலைப்பின் கீழ் பதிவிடுகிறார்கள். அன்னார் அவர்கள் கூறுகிறார்கள், முன்கடந்த நபிமார்கள் எவ்வாறு ஒரு கோத்திரத்திற்காக வேண்டி, ஒரு ஊருக்காக வேண்டி, ஒரு நகரத்திற்காக வேண்டி நபியாக அனுப்பப்பட்டார்களோ அது போன்று நான் நபியாக அனுப்பப்படவில்லை. மாறாக நான் முழு பிரபஞ்சத்திற்கும் நபியாக அனுப்பப்பட்டுள்ளேன். நல்லா கவனிங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. நான் முழு பிரபஞ்சத்திற்கும் நபியாக அனுப்பப்பட்டுள்ளேன். என்னுடைய மார்க்கம் முழு பிரபஞ்சத்தில் உள்ள நபர்களுக்காக வேண்டி வழங்கப்பட்டுள்ளது. அதாவது முன்கடந்த நபிமார்களிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட மார்க்கத்தை லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கூட்டத்தினர்கள் பின்பற்ற முடியாது. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட மார்க்கத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கூட்டத்தினர்கள் பின்பற்ற முடியாது. ஆனால் எனக்கு வழங்கப்பட்டுள்ள மார்க்கத்தை உலகத்தில் உள்ள எந்த மனிதனும் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் எந்த திசையிலும் எனக்கு வழங்கப்பட்டுள்ள மார்க்கத்தை இலகுவாக பின்பற்ற முடியும். இந்த பரிபூர்ண மார்க்கத்திற்குத்தான் இறுதி நபித்துவம் என்பதாக சொல்லப்படும். இந்த இறுதி நபித்துவம் எந்த நபிமார்களுக்கும் வழங்கப்படாமல் எனக்கு மட்டுமே பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ளது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக கூறுகிறார்கள். கண்ணியமானவர்களே, இந்த சிறப்பு மிக்க இறுதி நபித்துவத்தை பற்றி மிர்சா குலாம் அஹ்மது காதியானி என்ன சொல்றான்?
மிர்சா குலாம் அஹ்மது காதியானி எழுதிய ஒட்டுமொத்த நூல்களின் தொகுப்பிற்கு பேர் தான் ரூஹானி ஹசாயின். அந்த ரூஹானி ஹசாயினிலே பாகம் 18 பக்கம் 212ல அல்லாஹு தஆலா தமக்கு அறிவித்து தந்ததாக அல்லாஹ்வின் மீது இட்டுக்கட்டி சொல்றான். அல்லாஹ் என்ன சொன்னானா, மிர்சா குலாம் அஹ்மது காதியானியே, நீர் முஹம்மது நபியாகவே இருக்கிறாய். அல்லாஹ் என்ன சொன்னானா, நீர் முஹம்மது நபியாகவே இருக்கிறாய். இவன் நபியாக இருப்பதற்கு என்ன, மனிதனாக இருப்பதற்கென்ன, ஒரு மிருகமா கூட இருப்பதற்கு தகுதியற்றவன் என்று அடுத்த அடுத்த வீடியோக்கெல்லாம் நம்ம தெளிவுபடுத்துவோம். இப்ப அல்லாஹ் சொன்னதாக என்ன சொல்றான்னு பாருங்க. மிர்சா குலாம் அஹ்மது காதியானியே, நீர் முஹம்மது நபியாகவே இருப்பதினால் ஹாத்தமுல் அம்பியா, நபிமார்களுக்கெல்லாம் இறுதியானவன், இறுதி நபித்துவமும் உனக்கு சொந்தமானது என்று அல்லாஹ் சொன்னதாக மிர்சா சொல்றான். கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ இறுதி நபித்துவம் எனக்கு சொந்தமானது, அது எந்த நபிமார்களுக்கும் வழங்கப்படவில்லை, எனக்கு மட்டுமே பிரத்யேகமாக வழங்கப்பட்ட சிறப்புமிக்க கண்ணியம் என்று சொல்றாங்க. மிர்சா குலாம் அஹ்மது காதியானியோ இல்லை, இது முகமது நபிக்கு சொந்தமானது கிடையாது, இது எனக்கும் சொந்தமானது என்று கூறி தன்னை நபி என்று வாதிட்டது மட்டுமல்லாமல், தன்னை முகமது நபி என்றே வாதிட்டது மட்டுமல்லாமல், இறுதி நபித்துவம் எனக்கு சொந்தமானது என்று கூறி நபிமார்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கிறேன் என்று கூறுகிறான் என்றால், இவன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எவ்வளவு கேவலப்படுத்த முயல்கிறான். கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கேவலப்படுத்தக்கூடிய இந்த கேடுகட்ட ஷைத்தானை தான் நம்மில் சிலர் நபி என்பதாக ரசூல் என்பதாக ஏற்றுக்கொண்டு பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு நேர்வழி காட்டுவானாக. மிர்சா குலாம் அஹ்மது காதியானியை பற்றி இன்னும் விரிவாக பார்ப்பதற்கு அடுத்த ஒரு தகவலை எதிர்பார்த்து காத்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.